உங்கள் எல்லாரையும் மீண்டும் ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஊமை ஜோதிடர் இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும். முதல்ல நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து உங்களை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எல்லாருக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். என்னதான் ஆவிகளை பற்றியான விஷயங்கள் நான் தொடர்ந்து தேடிக்கிட்டு இருந்தானோ, என் வாழ்க்கையில் ஒரு மின்னல் போல வந்தவர் தான் இந்த ஊமை ஜோதிடர். என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், நான் பார்க்கக்கூடிய பிரசன்னமும் அவங்களுடைய ஜாதகத்துக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களும் என் கூட இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. ரொம்ப வியப்பாக ஒவ்வொரு நேரமும் என்னை பார்ப்பாங்க, இது எப்படி சொன்னீங்க, இது எந்த அடிப்படையில் சொன்னீங்க, இது வாய்ப்பே இல்லை, இப்படி இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தவர் அந்த ஊமை ஜோதிடர் தான். அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆத்மாங்க. பொதுவாக ஜோசியம் அப்படின்னாவே நம்ம எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாம், நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சாதகமான பாதகமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இதை அடிப்படையில் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பிரசன்னம் பார்த்த நேரத்துக்கு ஒரு பலன், அது ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு என்னுடைய குருநாதர் ஊமை ஜோதிடர் ஐயாவை வணங்கி இந்த வீடியோ தொகுப்பை பேச ஆரம்பிக்கிறேன். இந்த பிரபஞ்சம் நிறைய விஷயங்களை தனக்குள்ளே வச்சுருக்கு. இந்த பிரபஞ்சம் நிறைய விஷயங்களை தனக்குள்ளே வச்சுருக்கு. அதில் ரொம்ப விசித்திரமான விஷயங்களை நம்ம தேடி போகும்போது, அது நம்ம வாழ்க்கையில் நம்ம வந் அது அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் போகும்போது ரொம்ப வியப்பாகவும் அற்புதமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர் நடத்தின சில அற்புதங்களை இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்க நான் ரொம்ப நல்ல காலை வேளையில் ரொம்ப இயற்கையான ஒரு சூழல்களில் இந்த பதிவு பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கோவை மாவட்டத்தில் பூ மார்க்கெட் என்கின்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கு மேலேயே இருக்கும். அந்த இடத்துல நான் ஒரு நாள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் ராமர் கோயில் ஒன்று இருக்குது. பொதுவாக எனக்கு இந்த ராமர் ஆஞ்சநேயர் மீது மிகுந்த ஒரு பக்தி, ஒரு பாசம், என்னை அறியாமையே ஒரு ஒரு பக்தி வந்து ஆஞ்சநேயர் மேலே வந்து எனக்கு போகிறது உண்டு. நான் அந்த கோவிலுக்கு, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிறேன். போகும்போது அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து நான் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறேன். அந்த தியானம் எனக்கு வந்து பல விஷயங்களை வந்து உணர்த்துச்சு. என்னுடைய ஆழ் மனதில் என் எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு எனர்ஜி, அப்படியே ஒரு நான் எங்கேயோ ஒரு ஒரு புதுசாக ஒரு உலகத்துக்கு போகிற மாதிரி அந்த கோவில் என்னை ரொம்ப மாற்றுச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் நான் அங்கே உட்காந்து நான் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நிறைய காட்சிகளும் நிறைய விஷயங்களும் காட்டப்பட்டது. ரொம்ப வியப்பாக இருந்தது எனக்கு. அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப வியப்பாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துல தொடர்ந்து தியானம் பண்ண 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 என் மனதில் ஒரு சில வார்த்தைகள் வருது. என்னென்னா, இன்றைக்கி நீ இன்றைக்கி வந்து நீ ஊமை ஜோதிடரை சந்திப்ப. அந்த ஊமை ஜோதிடர்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ரிப்பீட்டாக மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. ரப்பர் வச்சு அழிச்சா கூட அழியாது போல் இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ ரிப்பீட்டாகவே அந்த அந்த வார்த்தை வந்துக்கிட்டே இருக்குது. நான் கண்ணை முழிச்சு பார்க்குறேன், பார்த்தா ஆரத்தி காமிச்சிட்டு இருந்தாங்க ஸ்ரீராமருக்கு. அந்த ஆரத்தியெல்லாம் பார்த்துட்டு வெளியே செப்பல்லாம் போட்டு ரோடை கிராஸ் பண்ணி வர ஆப்போசிட்டில் நடந்து வராரு. நடந்து வரும்போது எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி நம்ம மனதில் வந்து ஒரு நினைத்த விஷயங்கள் எப்படி வந்து நம்மளுக்கு நேரடியாகவே நம்மளுடைய ஒரு தோற்றத்தில் வராரு, எப்படி நம்ம நினச்சது எப்படி உடனே நடக்குது, நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதா இல்லை இதெல்லாம் எதர்ச்சியாக நடக்குதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு கன்ஃபியூஷன் மைண்டுக்கு நான் வந்துட்டேன். அப்படி அந்த கன்ஃபியூஷன் மைண்ட் வரும்போது நான் மனம் தளரவே இல்லை. ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து இயக்கிட்டுருக்கு, அந்த விஷயத்தை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். ரொம்ப அசால்ட்டாக நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னா அவர் என்னை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கார். இப்போ நான் நிற்கிறேன், கொஞ்சம் பின்னாடி நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சந்திக்கக்கூடிய டிஸ்டன்ஸில் நிற்கிறோம். அப்புறம் அந்த சந்திக்கக்கூடிய டிஸ்டன்ஸில் நான் போக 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 அவர் என்னை பார்க்குறாரு. பார்த்து கண்டுக்காத மாதிரியே போகிறாரு. கண்டுக்காத மாதிரியே என்னை கிராஸ் பண்ணி போயிட்டார். என்னடான்ட்டு அப்புறம் குருவை நம்ம தான் தேடி போகணும், குரு நம்மளை தேடி வருவார். அந்த குருவை நம்ம கண்டுக்கிட்டோம்னா நம்ம தான் தேடி போகணும். வாண்டட் நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் தேவை, நம்ம தான் தேடி போகணும். எல்லா விஷயம் நம்மளை தேடி வந்துடாதுன்னு நம்ம அப்படி நினச்சிடக்கூடாதுல்ல. அப்புறம் நான் திரும்ப அவர் பின்னாடியே போகிறேன் பின்னாடியே போகிறேன். அவர் ஏதோ ஒரு ஒரு கீழே இருக்கிற ஒரு பொருள் எடுக்கிறாரு பொருள் எடுக்கிறாரு பாருங்கள். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு கல் எடுக்கிறார் இந்த மாதிரி ஒரு கல் எடுக்கிறார். இந்த கல்லை எடுத்துகிட்டு இப்படி தூக்கி போட்டார். தூக்கி போட்டுட்டு ஒரு ரோடை கிராஸ் பண்ணி வேக வேகமாக போயிட்டார். நான் போய் அந்த கல்லை எடுத்து பார்க்குறேன். அந்த கல்லில் ஸ்ரீராம்னு எழுதியிருக்குங்க. அது எப்படி ஒரு கருங்கல்ல எப்படி ஸ்ரீராமன் எழுத முடியும்? அப்போ இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது போல இருக்குது, நம்ம இவரை விடக்கூடாது, தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருப்போம் அப்படின்ட்டு அவர் அவர் அந்த நொடி அந்த கல்லில் வந்து ஸ்ரீராமருடைய எழுத்து வந்ததுனால எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இது இந்த இந்த கலியுகத்தில் நடக்குமா சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த கலியுகத்தில் பொய் பொறாமை, அடுத்தவன் அடுத்தவன் பிரச்சனை கேட்குறது, அடுத்தவனோட விஷயம் எப்போ கேட்குறது, அப்புறம் இதே ஒரு ஒரு பிரச்சனை.
மக்கள் எல்லாம் வந்து பொருளாதார ரீதியான மாற்றங்கள் இதெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கோம். இது வந்து நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. அப்போது இந்த கலியுகத்தில் கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தேட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் அவரை தேட ஆரம்பித்தேன். அந்த தேடலில் எனக்கு கிடைச்ச நிறைய அனுபவங்களை அவங்க கூட தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோக்களும் பகிர்ந்துக்கிறேன். இந்த காலை நேரத்தில் இந்த வீடியோ போட்டதில் உங்கள் எல்லாரையும் நான் பார்த்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோவில் அவர் செய்த இன்னும் நிறைய அற்புதங்களை பற்றி, வாழ்வில் நட வந்து நம்மளால் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு என் வாழ்க்கையில் செஞ்சுருக்கார், அதை பற்றியும் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். வணக்கம்.